<laughs> அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா, சகஜம், சகஜமப்பா. கூட்டணி மாறுவதும் கூட்டணி தாவுவதும் ஏணியை எட்டி உதைப்பதும் அரசியலில் ஜகஜம், ஜக ஜம் ஜம். அதாவது அதிலே பார்த்தீங்களா, ஜகஜம்ங்கிறதுலே ஜம் ஜம் ஜம்ப், அந்த இப்போ சேர்த்து விட்டீங்கன்னா ஜம்ப்புன்னு குதிச்சு ஏறி போகிறது தான் அரசியல் அப்படின்னு ஆயிட்டு. இப்போ பாருங்க, இப்போ ஜனநாயகன் படம், ஜனநாயகன் படம், விஜய் நடித்த ஜனநாயகன் படம் ரீமேக் படம் தான். அந்த படம் பாபுங்கிற சிவாஜி கணேசன் நடித்த படம். அவர் அதில் ஒரு நல்ல பாட்டு உண்டு. அந்த பாட்டு நினைவுக்கு வர மாட்டேங்குது பார்த்துக்கிடுங்க. கதாநாயகி சாப்பாடு கொண்டு வருவாங்க தலையில். அதுக்கு ஒரு பாட்டு, நல்ல பாட்டு. அங்கே தள்ளி வர முன்னாடி எங்கே மணக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு நினைவு இல்லைன்னு வைங்களேன். இப்போ காலையிலேருந்தே நினைவுபடுத்தி பார்த்தேன், நினைவு வரல பாபுங்க படத்தில். அப்புறம் கடைசியாக பார்த்தா அவருடைய நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமாக இருக்கும். ஒரு வயதான தோற்றத்தில் சிவாஜி கணேசன் நிற்கிற நிலைமை, அந்த எடுத்து வளர்க்குற அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக நின்று அவர் அவர் வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டு வரச்சில அவர் தனிமைப்பட்டு நிற்கிற அந்த நிலைமையை பார்த்தா அது சிவாஜி ஒருவரால் தான் அதை நடிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதை பார்த்தா இன்னும் அப்படி மனதில் ஆழமாக பதிஞ்சு வச்சிருக்குன்னு வைங்களேன். நம்ம ஒருவேளை சிவாஜி ரசிகராக இருந்ததுனால அப்படியா என்னன்னு தெரியல, ஒரு ஆழமான பதிவு அப்படி இருக்குது. ஆனால் பாட்டு ஞாபகம் இல்லை, கேட்டீங்களா? அது நான் நம்ம ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுது. ஏன்னா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிடக்கூடிய பக்குவம் கிடையாது நமக்கு. வந்து நம்ம மனசில் தானாக வர்றது தானே தவிர எதையும் படிச்சுக்கிட்டு வந்து ஞாபகம் வச்சு ஒப்பிக்கக்கூடிய அளவில் நம்ம நிலைமை கிடையாது. அந்த அளவில் ரொம்ப ஞாபக சக்திலாம் இல்லை அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த பாவு படத்தை தழுவி, பாவு படமே மலையாள படம் ஒன்று தழுவி எடுக்கப்பட்ட படம்னு சொல்லுவாங்க. அதாவது ஓடையில் ஒன்றுன்ட்டு இங்கே மாதிரி ஒரு படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம்னு சொல்லுவாங்க. அது நடிகர் யாருன்னு நமக்கு தெரியாது. எடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அது 1965லேயோ எப்பவுமோ வந்தது. பாவு படம் 71லேயோ ஏதோ வந்த படம் அப்படின்னு கேள்வி. இதே நேரத்தில் இந்த பாவு படத்தை தழுவி எடுத்த இன்னொரு படம் இருக்குது, பகவந்த் கேசரி 2023ல எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சரத்குமார் படம் ஒன்று உண்டு. அதில் வந்து கேரக்டர் வந்து மாற்றி அமைச்சிருப்பாங்க. அதாவது இவருக்கு லவ் பண்ணுவார், ஆனால் கல்யாணம் பண்ண பண்ணிட்டாரு, அந்த அம்மா அவங்க கூட இருக்கு அப்படி அப்படி வச்சுருவாங்க. ஆனால் பாவு படத்தில் அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. ஆனால் பொண்ணை வளர்க்கலை, பையனை வளர்ப்பாங்க. எது அந்த படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. சரத்குமாருக்கு நல்லா ஓடின படம் தான். இல்லை, அவருக்காக வந்து ரொம்ப மெனக்கீடு பண்ணுவார். அந்த பையனை வளர்ப்பதற்காக ரொம்ப மெனக்கீடு பண்ண மாதிரி அந்த பாவு படத்தை தழுவி எடுத்த படம் தான்.
ஆனால் பகவந்த் கேசரி பாபுவுடைய கதையை அப்படியே எடுத்து, அதாவது அந்த உல்ட்டா மசாலா தடவி அதை ஒரு டைப்பாக கொண்டு வந்து முடிச்சு போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். பகவந்த் கேசரியில் அந்த படம் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். ஒரு மாதம் இல்லை, 1.5 மாதம் இருக்கும் அந்த படம் பார்த்தேன். அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. பாலகிருஷ்ணா பார்த்தாலே பார்க்கறதுக்கு எரிச்சலாக இருந்தது. அவ்வளவு கேவலமாக அவரை பார்க்கறதுக்கு என்னையா இன்னும் நடிகன்ட்டு தெலுங்கு படம் உலகம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு ஆச்சரியமாக தான் இருக்குன்னு வைங்களேன். அது போட்டோம். அதை தழுவி எடுக்கப்பட்ட படம் ஜனநாயகங்காங்க. ஜனநாயகன் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதில் கொடூரம் வந்து நாக்கில் இப்படி மனுஷனை வெட்டிட்டு நாக்கில் ரத்தத்தை தடவுறாரு. அந்த கத்தியை வச்சு இப்படி தடவுறாரு. யார்? விஜய். இது கொடூரத்துலேயும் கொடூரம். அப்போ சென்சார் போர்டு வந்து எப்படியாவது இந்த காற்றெல்லாம் நீக்க சொல்லும். இல்லை இது வச்சா தான் எங்களுக்கு வேல்யூ, எங்களுக்கு மாசு மாசு என்ன பிளாஸ்ட் பிளாஸ்ட் பிளாஸ்ட்டு தான் அப்படின்ட்டு அவங்க ஏதோ தன்மேனிக்கு ஏதாவது உளறிக்கிட்டு இருப்பாங்க போல தெரியுது. அதனால சென்சார் போர்டு முன்னு முன்னு இழுத்துக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இதுக்கு வந்து இந்த காங்கிரஸ் அல்லுச்சில்லுகள் இருக்குல்ல, அல்லுச்சில்லுகள்லாம் சொல்லக்கூடாது. கார்த்தி சிதம்பரம் இருக்கார், மாணிக்கம் தாக்கூர் இருக்கார், இந்த எங்க சோலிங்கரா ஒரு ஆள், அவர் தான் மேலிட பார்வையாளராக அவர் இவருன்ட்டு எல்லாருமே, அழகிரி வேற இருக்கார், KS அழகிரி வேற இருக்கார். எல்லாரும் சென்சார் போர்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது. என்ன இது கருத்துரிமையை வந்து இது பண்ணுறது, என்னது கருத்துரிமையை இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கிய அப்படின்ட்டு இப்போ தூக்கி பிடிக்கிறது எதுனாலன்னா ஜம்பு. இது அரசியல் ஜகஜம்பா ஜம்பு, அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. இது ஜம்ப் பண்ணணும், பண்ணி இவங்க போய் தொலையணும். திமுக விட்டு காங்கிரஸ் போகணும். அவர்களுக்கு இருக்கிற 3.2% வாக்கு, உறுதியாக 3.2% வாக்கு இருக்கு. பிஜேபிக்கும் அதே அளவு சதவீத வாக்கு இருக்கு. ஆனால் 3.2% வாக்குமே அவங்க வந்து ஒருமித்த இடத்துல போடுவாங்கங்கிறதுக்கு இப்போ இதே இல்லை, ஒரு இதே இல்லை. போன சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏன் தொகுதியில், நான் இருக்கிற தொகுதியில் பிஹெச் மனோஜ் பாண்டியன் வெற்றி பெற்றார் அதிமுக சார்பாக. எதனாலன்னா ராக்கெட் ராஜா அந்த அவங்க அந்த பனங்காட்டு படையிலிருந்து ஹரிநாடாரை நிப்பாட்டாங்க. ஹரிநாடாரை நிப்பாட்டினோடனே காங்கிரஸ்காரங்களில் பெரும் பகுதியினர், பெரும் பகுதி இல்லை, காங்கிரஸ்காரன் மொத்தமாக எத்தனை ஓட்டு இருக்கோ அத்தனை ஓட்டையும் ஹரிநாடார் போட்டான். அப்புறம் பொதுவாக மற்ற பொதுவான மக்கள் ஓட்டுன்ட்டு அவன் அந்த ஆள் 36,000 ஓட்டு பிடிச்சிட்டாரு, 37,000 ஓட்டுக்கிட்ட பிடிச்சிட்டாருன்னு வைங்களேன். அதனால் வந்து மரியாதைக்குரிய பூங்கோதை அம்மா வந்து தோல்வியை தழுவ வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இப்போ மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் சேர்ந்திருக்காரு. அவருக்கு அம்பாசமுத்திரம் தொகுதி கொடுக்கப்படும்ட்டு பேச்சு இருக்குது. அம்பாசமுத்திரம் தொகுதி கட்டாயமாக அவர் கொடுத்தால் அவர் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சேர்மாதேவி, பத்தமடை, வீரவநல்லூர், கோபாலசமுத்திரம், கல்லிடக்குறிச்சி இந்த 5 பகுதியிலையும் வந்து அவருக்கு செல்வாக்கு அதிகம். அவருடைய அப்பா காலத்திய சேர்மாதேவி சட்டமன்ற தொகுதியில் அவர்கள் இருந்ததுனால இந்த 5 பகுதியிலையும் அதை சுற்றியுள்ள கிராமப்புறங்களிலையும் இவருக்கு செல்வாக்கு அதிகம். இசக்கி சுப்பையாவுக்கு செல்வாக்கு என்றால் அவர் வந்து காசு செலவழிப்பதனால் அவருக்கு ஒரு செல்வாக்கு தானே தவிர மற்றபடி ஒரு மக்களுக்கு நல்லதை செய்திருவார், நிறைய திட்டங்களை அந்த தொகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்துருவாருன்னா அதுக்கு ப்ளஸ் பாயிண்ட் உள்ளவர் பிஹெச் மனோஜ் பாண்டியங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உறுதியாக வெற்றி வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நாடார் அப்படிங்கிற முறையில் விக்ரமசிங்கபுரம் பகுதியில் உள்ள பசுக்கடை, புலவன்பட்டி அந்தந்த ஏரியாக்கள் வந்து அவருக்கு அதிகப்படியான வாக்குகள். போன முறை நான் விசாரிச்சுட்டு இந்த இடத்தில் வந்து ஆவுடையப்பன் தோப்பார்னே நான் சொன்னேன். ஏன்னா அங்கே உள்ள திமுக ஆட்களே நாங்கள் அவர் கொரோனா காலத்தில் எங்களுக்கு 5 கிலோ அரிசியும் 200 ரூபாயும் தந்து விட்டார், நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். ஆவுடையப்பன் என்ன செஞ்சார்? ஆமாம், அவர் ஒரு ஜாதி வெறி பிடிச்ச ஆள் அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஜாதி வெறி பிடிச்சவரா பிடிக்காதவரா அது ரெண்டாவது விஷயம். நாம் அவர் மாவட்ட செயலாளராக இருந்து ஒருபோதும் நம்ம அவரை அணுகியதில்லை. எந்த மாவட்ட செயலாளரையும் திமுக மாவட்ட செயலாளர் நம்ம அணுகிறது இல்லை. நம்ம வேலைகள், நமக்கான வேலைகள் வந்து எளிமையாக நம்ம பார்த்துட்டு போகிறது தானே தவிர மற்றபடி நம்ம அவங்கள அணுகலை. அதனால் நமக்கு அது அவர்கள் எப்படின்னு பிரச்சனையாக தெரியலைன்னு வச்சுக்கிடுங்களேன். ஆவுடையப்பன் நின்றால் நிச்சயமாக திமுகவுக்கு அந்த இடம் தோல்வி. மனோஜ் பாண்டியனுக்கு கொடுத்தால் நிச்சயமாக மனோஜ் பாண்டியன் வெற்றி பெறுவார், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒரு சில ஏரியாக்களில் மட்டும்தான், கிராமப்புறமாக இருக்கிற ஏரியாக்களில் மட்டும் எஸ்ஐகி சுப்பையா முன்னுக்கு வருவார். ஆனால் வீரநல்லூர், பத்தமடை, கோபாலசமுத்திரம் இந்த ஏரியாக்கள், சேர்மாதேவி, அதே மாதிரி கல்லிடக்குறிச்சி, இந்த 5 பெரிய ஊர்கள்லையும் இந்த ஊர்கள் எல்லாமே இந்த 5 ஊர்கள்லையும் சேர்ந்தால் 70,000 ஓட்டு வரும். இந்த 5 பெரிய ஊர்கள்லையும் 60% வாக்குகளுக்கு மேல் யார் பிடிப்பார்னா இவர் நம்ம பிஹெச் மனோஜ் பாண்டியன் வாங்குவார். அதே மாதிரி விக்ரமசிங்கபுரத்தை சுற்றியுள்ள பசுக்கடை, புலவன்பட்டி, ஆறுமுகம்பட்டி அந்த மாதிரியான ஊர்கள், பாபநாசம் அந்த ஏரியாக்களில் உள்ள நாடார் வாக்குகள் பெருவாரியாக, ஏன்னா ரவியர்ணன் ஒரு முறை அவரே நின்று வெற்றி பெற்ற தொகுதி. ஏன்னா ரவியர்ணனுக்கு அந்த பகுதிகள் பெரிய ஆதரவாக இருந்தது. அதே மாதிரி இவருக்கும் அந்த ஆதரவை கொடுப்பார்கள், அவர் வெற்றி பெறுவார். இப்போ நமக்கு அரசியலில் இப்போ வேட்பாளர் யார் யார் நிறுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம கேள்விப்பட்டதில் நம்ம கணிச்சதில் இது இப்படி இருக்குன்னு வச்சுக்கிட்டுங்களேன். இப்போது இது ஒரு கரையில் இருக்கட்டும். நம்ம இந்த ஜம்ப்பு விஷயத்தை பாருங்களா, அரசியல் இதெல்லாம் சகஜ பப்பான்ட்டு அது சகஜம்தான். ஆனால் 2024 மார்ச் மாதம் பேசின அன்புமணி என்ன பேசியிருக்காரு? நம்ம
தெரியுமா நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? சூட்கேஸ், ஜெயலலிதா படம் சூட்கேஸ் வச்சுக்கிட்டு வந்து நிதி அறிக்கை தரையாச்சு தெரிஞ்சிடுமா அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது. ஜெயலலிதா அப்படிலாம் இவங்களை தேர்வு செய்யல. ஜெயலலிதா தேர்வு செய்த அமைச்சர்கள் வந்து ஒண்ணும் தெரியக்கூடாது. ஒண்ணும் தெரியாதவங்க தான் ஜெயலலிதா அமைச்சரவையில மந்திரியா இருந்தாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் இல்ல. ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்வு செய்து கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும். இதுதான் ஜெயலலிதா மந்திரிகளா. எடப்பாடி பழனிசாமி வச்சுக்கிட்டு தமிழ்நாடு என்ன ஒண்ணு ஆக போறது கிடையாது. ஜெயலலிதா சசிகலா காலில் எடப்பாடி
இப்போ எடப்பாடி ஐயா கூட கூட்டு, ஐயோ ஒன்றுமே தெரியாத மண்ணியா எடப்பாடிங்காரு. நான் சொல்லலை, நான் சொல்லவே இல்லை, நான் சொல்ல மாட்டேன். ஒன்றுமே தெரியாத மண்ணுன்னு அதை மக்களுக்கு தெரியுமா? அதை நம்ம எதுக்கு சொல்லுது? ஆனால் இவர் சொல்றாரு, டயர் நக்க சொன்னால் டயர் நக்குவாங்க. என்னெல்லாம் சேர்த்து சொல்றாரு பாருங்க. டயர் நக்க சொன்னால் டயர் நக்குவாங்க. சும்மா ஜெயலலிதா படம் போட்ட சூட்கேஸை தூக்கிட்டு போனால் போதுமா? நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா? ஒன்றும் ஒரு எளவும் தெரியாது. காலில் விழுவாங்க, டயர் நக்குவாங்க, இதுதான் தெரியும் அப்படின்ட்டு சொல்றது மட்டும் இல்லை. இன்னொரு வீடியோ பாருங்க. ஒரு
எடப்பாடி பழனிசாமி சுத்தமா என்னன்னு தெரியாது, சமூக நீதி தெரியாது. மேடையில ஏதோ வந்துட்டு பேசிட்டு போறார். அதிமுகவுடைய நண்பர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்? உங்கள் வாக்குகளை வீணாக்காதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அதிமுக தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியும் கிடையாது, மத்தியில் ஆளுங்கட்சியும் கிடையாது. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார். ஒரு முறை, ரெண்டு முறை, நாலு முறை, அஞ்சு முறை, எத்தனை முறை கேட்டுட்டு இருக்கார். திரு திருமாவளவன் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க. சீமான் அவர்களை கேட்டுட்டு இருக்கிறார். கடைசியில யாரும் வரல. திரு எடப்பாடி
இது நம்ம திருமாவை கூட்டணிக்கு வாங்க வாங்கன்ட்டு மாறி மாறி உருவி விடுதாராம். எவ்வளவு கேவலமா ஒரு அரசியல்வாதியா, அதாவது விமர்சனம் இருக்கட்டும், என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணட்டும், ஆனால் ஒரு அரசியல்வாதியை எவ்வளவு தரந்தாழ்ந்து எவ்வளவு கேவலமா இவங்க எல்லாம் ஆட்சி கொடுக்காங்க, இவங்களும் ஓட்டு போடாதுங்க அப்படின்ட்டு ஒரு பேசுறதை பார்த்தா, இவரெல்லாம் இப்போ சட்டமன்றத்தில் ஜெயிச்சே வரக்கூடாதுன்ட்டு பேசுறாரு. யாரு? நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
மோசமான அளவில் பேசிக்கிட்டு இருக்காரு. வெறும் மோசமான ஆளியா அப்படின்ட்டு 5 தடவை அந்த உருவி உருவி விட்டாராம். திருமாவளவன் அவர்களை உருவி உருவி விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கீழ்த்தரமாக, அதாவது எடப்பாடி பழனிசாமியை கீழ்த்தரமாக பேசுகிறார். திருமாவளவனை இல்லை, எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறார். அப்படி பேசியவர் இப்போ கூட்டணி போட்டாச்சு. இப்போ அரசியல் இதெல்லாம் ஜகஜம் தானே? ஜகஜமா ஜகஜம் இல்லையா? ஜகஜம் ஜம் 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 ஜகஜம். இந்த ஜகஜத்தில் கூட்டணியை போட்டாச்சு. கூட்டணி போட்டு இருக்காங்க. அங்கே ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு வக்கீலை கையில் வச்சுக்கிட்டு, யோ நாங்கள் கோர்ட்டில் ஏற்கனவே டெல்லி கோர்ட்டில் ஜெயிச்சுட்டு வந்துட்டோம். ஆமாம், ஐயா ராமதாஸ் தமிழ் குடி தாங்கி போடுத கூட்டம்தான் செல்லும். அவர் யாரோட கூட்டணி போடாரோ அதுதான் செல்லும், மற்றபடி செல்லாது. ஆமாம், அன்புமணிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு அவர் ஒரு போடு போட்டுக்கிட்டு இருக்காங்க அங்கே. ஆனால் பாருங்க, இவர் எங்கே போயிட்டார்னா என்டிஏ கூட்டணியில் போய் ஐக்கியமாயிட்டார். இப்போ இவர் பெருசாக எதையும் சாதிச்சிட்டாருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. யார்? அன்புமணி சார்வால். அன்புமணி சார்வால் வந்து அவர் எம்எல்ஏக்கு நிற்க போகிறது இல்லை. ஆனால் அவர்கிட்ட இப்போ பதவி இல்லை. ஆனால் அவர் எம்எல்ஏக்கு நிற்க போகிறது இல்லை. சட்டமன்றத்துக்குள்ள நுழையணும்னு ஆசை அவருக்கு இல்லை. அவருக்கு வந்து பொலிட்டிக்கல்னா அது சென்ட்ரலில் தான் அவர். ஐயோ மையத்தில் நிற்காருன்னு நினச்சிடக்கூடாது. நம்ம அண்ணன் ஜீமா பட்டார்னு சொல்லிடுவார். ஏ மையத்தில் நின்னா லாரி அடிச்சுட்டு பேரும் செத்து போவான்னு பாரு. சென்ட்ரல்னா ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுல ஏதாவது பொறுப்பில் இருக்கணும். ராஜ்யசபா எம்பி அழுத ஒரு ராஜ்யசபா எம்பியை தாங்க, நீங்கள் எம்எல்ஏ சீட்டே தரட்டாலும் பரவாயில்ல, ஒரு ராஜ்யசபா எம்பியை தாங்க, நாங்கள் உங்களோட கூட்டணி அப்படின்னு ஒரு ஐக்கியம். அதான் எடப்பாடி அறிவிச்சிட்டாரு. நாங்கள் தொகுதியெல்லாம் பேசி முடிச்சிட்டோம். ஒரு நாளும் ஜெயிக்க முடியாத தொகுதியாக கொடுத்துருவாங்க, அது வேறு விஷயம். தொகுதியெல்லாம் பேசி முடிச்சிட்டோம், நீங்கள் கூட்டணியை நம்பிக்கிடுங்க அப்படின்ட்டாருன்னு வைங்களேன். இது பிஜேபி சரி சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ராமதாஸையும் கூப்பிட்டுருங்க உள்ள அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ராமதாஸை கூப்பிடுறது ஐடியாவில் இல்லை. ஏன்னா ராமதாஸ் ஐயா அங்கே போக மாட்டார். தமிழ் குடி தாங்கி வந்து அங்கே போக மாட்டார். ஏன்னா அன்புமணி சார்வால் பண்ணுறது தப்புன்னு அவர் சொல்றதுனால அந்த இடத்துக்கு போக மாட்டார். அதில் கன்ஃபார்ம்டு. அதை நம்ம மாற்றி பேச முடியாது, அது அப்படித்தான். ஆனால் அன்புமணி சார்வால் இத்தனை பேசிட்டு போய் பிஜேபியில் இந்த எடப்பாடியோட கூட்டணி போட்டிருக்காரு. அப்போ மக்கள் ஓட்டு போடுவாங்க சொல்ல முடியாது. நம்ம என்னத்தை கண்டோம். இப்போ பாருங்க, காங்கிரஸ் ஒரு நல்ல விதமாக ஒரு வழியை ஏற்படுத்துது. அவங்க போய் விஜய் கூட போயிடணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க. ஆமாம், ஆட்சி அதிகாரத்திலெல்லாம் பங்கு பங்கோ பங்கு. ஆமாம், நொங்கு கீழே இறக்குனா தானே ஐயா பங்கு கேட்க முடியும். நொங்கு இறக்கிறதுக்கு நீ குண்டி தாங்கினாலும் அவனுக்கு காலு கை கிட்டு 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 ஆடுமே. அப்போ நம்ம ஆளு ஒரு மோடி அப்படியே சாமியை கும்பிடுதேன்ட்டு இப்படி மேலேருந்து கும்பிட்டு இப்படி ஆட்டார் பாருங்க. இதெல்லாம் எதுக்கு? அவர் மனசுக்குள்ளே இருக்க எண்ண ஓட்டம், ஆர்எஸ்எஸ்னுடைய எண்ண ஓட்டம் என்ன? இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் இல்லாத அளவில் ஒழிச்சே தீரணும். அந்த எண்ணம் உள்ள வர்றது, அதை எப்படியாவது நிறைவேற்றணும்னு நினைக்கும் போது அவர் கை கிட்டுக்கிட்டுன்னு ஆடுது. வயசாயிட்டு இல்லை, கிட்டுக்கிட்டுன்னு ஆடுது. இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ஜாக்கிரதையாக இல்லைன்னு வைங்க, பின்வாசல் வழியாக ஆட்சி அதிகாரத்தை பாஜக கைப்பற்றினால் தமிழ்நாட்டில் என்ன பாடுபட போகிறோமோ. நாளை
திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறார். நான் அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க போடாரு. அப்படித்தானே போட்டு நாடாளுமன்றம் ஆகிருக்கிறீங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறார். நான் அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க போடாரு. அப்படித்தானே போட்டு நாடாளுமன்றம் ஆகிருக்கிறீங்க. திரு.
அன்புமணி ஜம்ப பேசுகிறனுங்கிறது தான் நம்ம இப்போ அதை பேசியிருக்கோம்.